الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர் வழிகாட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஈத் மஜ்லிஸில் ஒன்று கூடியிருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பை விதைப்போம் வெறுப்பை வேறறுப்போம் என்ற தலைப்பிலே ஈது பெருநாளுடைய சில செய்திகளை கூறும் பொருட்டு என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாம் நமக்கு ரெண்டு ஈதுகளை வழங்கியிருக்கு. ரெண்டே ரெண்டு பண்டிகை தான். ஒன்று ஈது பெருநாள், இப்ப நம்ம இங்க ஒன்று கூடி இருக்கிறோம். அதே போல ஈதுல் அல்ஹா, இன்னும் 2 மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு ஈது. இந்த ரெண்டு ஈது தான் இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஈது. இந்த ரெண்டு ஈதனுடைய சிறப்பம்சங்கள் மிக முக்கியமானது. பண்டிகையினுடைய பொதுவான அம்சமே மகிழ்ச்சியாக இருப்பதுதான். ஆனா இஸ்லாத்தை பொறுத்தவரையும் இந்த ஈது, இந்த பண்டிகை இதை எப்படி பாக்குது அப்படின்னா, முன்னாள் நீதி அரசர் ஒருவர் சொன்னார், மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் ஒரு பேட்டியில சொன்னார்கள், இஸ்லாத்தினுடைய அந்த பண்டிகைகளை பார்த்து நான் வியப்படுகின்றேன். பொதுவா மற்ற பண்டிகைகளுக்கும் இஸ்லாமிய அந்த பண்டிகைக்கும் முக்கியமான 3 வித்தியாசம் இருப்பதை நான் உணர்கிறேன். ஒன்று அமைதி, இரண்டாவது அரவணைப்பு, மூன்றாவது ஆன்மீகம் என்று அவர் குறிப்பிடுகிறார். அமைதி, ஈது. இப்ப இங்க நம்ம ஒரு 600-700 பேர் ஒன்று கூடி இருக்கிறோம். இதே சமயத்துல தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய 10,000 இடத்திற்கும் மேற்பட்ட இடங்களிலே ஈது தொழுகை நடைபெறுது. இந்தியாவில் லட்சக்கணக்கான இடங்கள்ல முஸ்லிம்கள் ஆயிரக்கணக்கில் ஒன்று கூடி கலைகிறார்கள். அமைதி, அமைதியை தவிர வேறு எதுவும் கிடையாது. அமைதியாக வந்து அமைதியாக கலைந்து செல்வது, இது ஒரு முக்கியமான சிறப்பம்சம். ரெண்டாவது சிறப்பம்சம் அரவணைப்பு. மற்ற மக்களோடு அரவணைத்து, ஏழை எளிய மக்களோடு, உறவினர்களோடு, மற்ற மக்களோடு முசாபா செய்து, முவானாக்கா செய்து, வாழ்த்துக்கள் சொல்லி பரிமாறிக்கொள்கின்ற இந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற அம்சம் இரண்டாவது. மூன்றாவது இந்த இரண்டும் சேர்ந்த ஆன்மீகம். பண்டிகையினுடைய உயிரோட்டமே இந்த ஆன்மீகம் தான். இப்ப நம்ம இங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னா இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் ஒன்று கூடி இருக்கின்றோம். அதே மாதிரி ஈதுல் அல்ஹா, அதுவும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக. எல்லா ஈதுமே இறைவனின் அடிப்படையில், இறைவனுடைய திருப்தியின் அடிப்படையில தான் நடத்தப்படுகின்றது. அந்த ஈது உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஈதனுடைய இந்த சில சிறப்பு அம்சங்களை நாம் புரிந்து கொண்டோம் என்றால், இப்ப நம்ம ஒண்ணு கூடி இருக்கிறோமே ஈதுல் ஃபித்ர். ஈதுல் ஃபித்ர் நமக்கு மிக முக்கியமான செய்தியை சொல்லுது. ஃபித்ரா தொகை கொடுத்துட்டு நம்ம வந்திருப்போம். ஃபித்ரா தொகை கொடுக்காம வந்தா அந்த ஃபித்ரா தொகைங்கிறது சாதாரண தர்மமா தான் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழுகைக்கு முன்னாடியே ஃபித்ரா தொகை கொடுத்துட்டு வந்துருவோம். ஒவ்வொரு வீட்லயும் இருக்கக்கூடிய நபர்களின் அடிப்படையில ஃபித்ரா தொகை. மற்ற ஜக்காத்து சதக்காவுக்கும் ஃபித்ராவுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. ஜக்காத்து சதக்கா அதெல்லாம் பொருள்களுக்காக அது கடமையாகும். இவ்வளவு பொருள் இருந்தா இவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும். என்கிட்ட இவ்வளவு பொருள் இருக்கு, அதனால நான் சதக்கா கொடுக்குறேன். ஆனால் சதக்கத்துல் ஃபித்ர் அப்படி அல்ல. எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அத்தனை நபர்களுக்காக ஃபித்ரா கடமையாகிறது.
இன்னைக்கு காலையில நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கும் நம்ம ஃபித்ரா கொடுக்கணும். இப்ப ஆட்களை மையப்படுத்தி, நபர்களை மையப்படுத்தி, அதாவது நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக இந்த ஃபித்ரா தொகை. இறைவன் நம்மை தூய்மைப்படுத்துவதற்கு எதை பயன்படுத்துகிறான் என்றால் ஏழைகளுக்கு மற்றவர்களுக்கு வழங்குவதை அல்லாஹ் தூய்மையாக இங்கே ஏற்படுத்தியிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஃபித்ரா என்பது என்ன? துஹுரத்துல் லிசுயாம் துஅமத்துல் மசாக்கீன். இந்த ஃபித்ரா தொகை ஒரே சமயத்துல ரெண்டு வேலையை செய்யுது. ஒன்று, நோன்பை தூய்மைப்படுத்துகிறது. நம்ம நோன்பு வச்சிருக்கிறோம், 29 நாட்கள் நோன்பு வச்சிருக்கிறோம். அந்த நோன்புல தேவையில்லாத பேசி இருக்கலாம், பார்க்க கூடாத பார்த்திருக்கலாம், நேரத்தை பயனற்ற முறையில கழிச்சிருக்கலாம். அந்த நோன்புல சில சின்ன குறைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த குறைகளுக்கு பரிகாரம் இந்த ஃபித்ரா. அதே போன்று தோமத்தலில் மசாக்கீன், ஏழை எளிய மக்களை மற்றவர்களை அரவணைக்கின்ற அந்த பயன்பாடும் இதுல இருக்கிறது. ஒரே சமயத்துல இது ரெண்டு பர்பஸை சால்வ் பண்ணுது. இப்ப இஸ்லாத்தினுடைய எல்லா வகையான வணக்க வழிபாடையும் நீங்க பாருங்க, பரிகாரம்னு சொன்னாலே அது ஏழைகளுக்கு வழங்குவது, பொருளாதாரத்தை வழங்குவது என்பதுதான். நோன்புல ஏதாவது வேணும்னு நம்ம விட்டுட்டோம், நோன்பு வச்சு முறிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும், 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், 60 ஏழைகளுக்கு துணி வாங்கி தர வேண்டும். இப்ப இபாதத்துகள் ஏற்படக்கூடிய எல்லா வகையான குறைகளையும் சரி செய்வது எதுவென்றால் ஏழை எளிய மக்களுக்கு வழங்குவது. அதாவது இந்த ஃபித்ரா நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. ஒரு மனிதன் இறைவனை நெருங்க வேண்டுமானால் அவன் மனிதர்களை நெருங்க வேண்டும், சக மனிதர்களை அவன் நெருங்க வேண்டும். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப தெளிவானது, புதுமையானது, அர்த்தம் உள்ளது. இஸ்லாம் என்ன மாதிரியான ஆன்மீகத்தை சொல்லுது? இறைவனை சேர்ந்திருப்பது என்பது மட்டுமல்ல ஆன்மீகம், இறைவனை சேர்ந்திருக்க வேண்டும், படைப்பினங்களையும் சக மனிதர்களையும் சேர்ந்திருக்க வேண்டும், அதுதான் ஆன்மீகம். பொதுவா ஒரு ஆன்மீகம் சொல்லப்படுது, மக்கள்கிட்ட இருந்து விலகி காட்டுக்கு போ, தவம் இரு, மக்களை பார்க்காத, கடவுளுடைய நினைப்பாவே எப்பவுமே கடவுளுடைய நினைப்பாவே இரு என்று சொல்வது ஒரு ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. மக்களோட மக்களோட தான் இருக்கணும், சக மக்களோடு இருக்க வேண்டும், சக மக்களை திருப்திப்படுத்த வேண்டும், அதே சமயத்தில் இறைவனோடும் நாம் இணைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்கின்ற ஆன்மீகம். அதைத்தான் நம்ம ஃபித்ரா நமக்கு வந்து உணர்த்துது. இப்ப இந்த அடிப்படையில ஃபித்ரா இரண்டு முக்கியமான செய்திகளை சொல்கிறது. நாம் நம்முடைய கொள்கை சகோதரர்களோடு எப்பொழுதுமே இணக்கமாக இருக்க வேண்டும். கொள்கை தான் நம்மளை சேர்த்து வைக்குது, இணைச்சு வைக்குது. எல்லாம் அல்ல அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், அல்லஃப பைன குலூபிக்கும் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்தி ஜமீஅன் மா அல்லஃப்த பைன குலூபிகும். அல்லாஹ் தான் உங்களுக்கு மத்தியிலே, உள்ளங்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தினான், அன்பை விதைத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், உலகத்திற்குரிய எல்லாவற்றையும் நீங்கள் செலவு செய்தாலும் இரண்டு மனிதர்களை உங்களால் சேர்த்து வைக்க முடியாது என்று சொல்கின்றான். அல்லாஹ் நாடினால் தான் சேர்த்து வைக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்ம எல்லாம் இங்க ஒன்று கூடி இருக்கிறோம். எதன் அடிப்படையில? அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், குர்ஆனை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், மறுமையை நம்புகின்றோம். அந்த கொள்கை தான் நம்மை ஒன்று சேர்த்து இருக்கிறது, ஒரே சமமாக வைத்து இருக்கின்றது. நமக்கு மத்தியில எந்த பாகுபாடும் இல்லை, எந்த பிணக்கும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் கொள்கை ஒன்று, இறைவன் ஒன்று, இறை வேதம் ஒன்று, மறுமை சித்தாந்தம் ஒன்று. இறைவன் நம்மை எழுப்புவான், விசாரிப்பான், அவனுடைய தண்டனை நான் பயப்படுகிறேன். இப்படி பல வகைகளிலே நாம் இந்த கொள்கையால் ஒன்று சேர்த்து இருக்கிறோம். இந்த கொள்கை நம்மை இணைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான கொள்கையை கொண்டிருக்கின்ற நமக்கு மத்தியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அது குடும்பத்திலையும் சரி, அண்டை வீட்டாரோடும் சரி, மற்றவர்களோடும் சரி, கொள்கை சகோதரனா கொள்கை சகோதரியா நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். பிரச்சனை வருமா? வரும், கண்டிப்பா வரும். கோபம் இருக்கிறது நம்மிடத்திலே, சுயநலம் நம்மிடத்திலே இருக்கிறது, நம்மிடத்திலே பொறாமை இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. எல்லாம் சேர்ந்தவன் தான் மனிதன். இப்படி இருக்கின்ற பொழுது நமக்கு மத்தியில பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கிறது. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. 100% பிரச்சனைகள் வரும். அப்படி வருகிற பொழுதெல்லாம் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? இஸ்லாஹ், நாம் இணங்கி செல்ல வேண்டும். பிளவு வரும், அந்த பிளவை அப்படியே நிரந்தரம் வச்சிடக்கூடாது, உடனே இணைஞ்சிடணும். பிளவை நிரந்தரமாக்க கூடாது. அந்த பிளவை 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு 3 நாளைக்குள்ளார நம்ம ஒண்ணு சேர்ந்துடும். அல்லது ஒரு மாசம் கூட டைம் எடுத்துங்க, உங்க கோவம் தனியட்டும், ஒண்ணு சேருங்க. அது சகோதரர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அல்லது அண்டை வீட்டாராக இருக்கலாம், வியாபார தோழர்களாக இருக்கலாம், அல்லது நம்மோடு பழகுற மக்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் எல்லோர்ட்டையும் நம்ம இணக்கமா இருக்கணும், பேசணும். ஒரு பிரச்சனையினால நான் விலகிட்டேன், நான் அவர்கிட்ட பேசுறது இல்லை அப்படிங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. நாம் நம்முடைய தொடர்பை மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் இஸ்லாஹ் என்று சொல்லுகிறது. அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இத்தகுல்லாஹ் வஸ்லிஹூ தாத்த பைனிக்கும். அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள், உங்களுக்கு மத்தியிலே தொடர்புகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள், இரண்டு நண்பர்களை நீங்கள் இணைத்து வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த சீராக்குவதை, இணைப்பதை அல்லாஹ் தக்வாவோடு சொல்லுகின்றான், தக்வாவோடு இணைத்து சொல்லுகிறான். ஒருத்தருக்கு இரையச்சம் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன? யாராவது 2 பேரும் சண்டை போடுறாங்கன்னா அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. அடிச்சுக்கிட்டாங்களா நினைச்சேன், இவங்க ரொம்ப நாளா ஒன்னா இருக்க மாட்டாங்க தெரியுமே எனக்கு, அந்த மாதிரிலாம் இல்லை. இரண்டு நபர்கள் சண்டையிட்டு கொண்டால், இரண்டு வியாபார தோழர்கள் அவர்களுக்கு மத்தியிலே பிணக்கு வந்தால், கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்தால், சகோதரர்களுக்கு மத்தியில பிரச்சனை வந்தால் நாம் பதட்டப்பட வேண்டும். யாரோ ஒருத்தர் தானே என்னமோ அடிச்சுட்டு போகட்டும் என்று நாம் இருக்கக்கூடாது. சுல்ஹ் செய்து வைக்க வேண்டும். அவர்களை இணக்கமாகுவதற்கு நாம் என்ன நம்மாலான முயற்சி செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். அப்படி செய்வதை அல்லாஹ் இங்கே தக்வாவோடு இணைத்து சொல்கின்றான். தக்வா இருப்பதற்கான அடையாளமாக அல்லாஹ் சுல்ஹை சொல்கின்றான்.
தக்வாவை வெளிப்படுத்தக்கூடிய நிறைய குணங்கள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான குணம் என்ன? சுல்ஹ். ரெண்டு பேரை நீங்க சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா சுல்ஹ், அது தக்வா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், இறைவனிடத்திலே வியாழன் கிழமையும் திங்கட்கிழமையும் அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அல்லாஹ்விடத்திலே வானவர்கள் அமல்களை சமர்ப்பிக்கின்றார்கள். அப்பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குவான். அவன் விரும்புகின்ற அடியார்களுக்கு, நாடுகின்ற அடியார்களுக்கு பாவங்களை மன்னிப்பான். ஷிர்கு வைத்த மக்களை தவிர எல்லோருக்கும் அவன் பாவங்களை மன்னிப்பான். ஆனால் அல்லாஹ் அப்பொழுது சொல்லுவான், இல்லா ரஜுலன் கானத் பைனஹு வ பைன அஹி ஷஹனா. ரெண்டு நபர்களை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இணை வைக்காத எல்லோரையும் அல்லாஹ் மன்னிப்பான். ரெண்டு நபர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கானத் பைனஹும் ஷஹனா. ஷஹனா என்றால் விரோதம், பகுலா, அவர்களுக்கு மத்தியில பிரச்சனை இருக்குது, கோபம் இருக்கு, கோபதாபம் இருக்கு, ரெண்டு பேரும் பேசாம இருக்கிறாங்க. இப்பொழுது அல்லாஹ் சொல்லுவாரான், அந்திரு ஹாதைனி அந்திரு ஹாதைனி, இந்த ரெண்டு மக்களை மட்டும் அப்படி பெண்டிங்ல வைங்க, தாமதப்படுத்த, அவங்கள மன்னிச்சிட, நான் மன்னிக்கல அவங்களை, அவர்களை நான் மன்னிப்பேன். எப்பொழுது மன்னிப்பேன் என்றால் ஹத்தா யஸ்தலிஹா, அவர்கள் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் இணைஞ்சிட்டாங்கன்னா நான் அவங்கள மன்னிச்சிடுறேன், அதுவரை நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இப்ப நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, இபாதத்து வேற, சக மனிதர்களோடு நாம் உருவாடுகின்ற அந்த வாழ்க்கை முறை வேறு என்று நாம் நினைக்கின்றோம். அதுக்கும் இறைவனுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லி நினைக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருக்கிறத அல்லது சண்டை போட்டுக்கிறத இறைவன் பார்க்கின்றான், அதை அவன் கவனத்திலே கொள்கின்றான். சக மனிதர்கள் இருவர் சண்டையிட்டு கொண்டால் அல்லாஹ் அதை அதிருப்தி அடைகிறான், அதை பார்த்து அல்லாஹ் அதிருப்தி அடைகின்றான். அதனுடைய விளைவு என்ன? பாவம் மன்னிக்கப்படுதல் தடுக்கப்படுகிறது. இப்ப ரமலான் மாசமே இருக்கு, நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு தானே. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னா இறைவன்ட்ட கேட்டா மட்டும் பத்தாது, சக மனிதர்களோடு நாம் எப்பொழுதுமே இணக்கத்திலே இருக்க வேண்டும். அரபியில ஒரு பழமொழி உண்டு, தஹதாஜுல் கராபத்து இலா மவத்தா வல தஹதாஜுல் மவத்து இலா கராபா. பக்கத்திலேயே இருக்கிறதுனாலயே பிரியம் வந்துருமான்னா வராது. தூரமா இருக்குங்கிறதுனால அவங்கள நம்ம நேசிக்காம இருக்க முடியுமானா அப்படியும் கிடையாது. பக்கத்துல இருக்கிறோம் தூரத்துல இருக்குங்கிறது பிரச்சனை கிடையாது. நாம் இணக்கமாக இருக்கின்றோமா என்பதுதான் முக்கியம். நீங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் போன் பண்ணாம கூட இருங்க, ஆனால் அவர்களோடு நீங்கள் இணக்கமாக இருக்கின்றீர்கள். சண்டையிட்டு பேசாமல் இருப்பது, பிணக்கத்தின் அடிப்படையிலே அவர்களோடு தொடர்பை துண்டித்துக் கொள்வது, அதை மார்க்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி செய்தால் இணக்கமாகின்ற வரையில் நம்முடைய பாவ மன்னிப்பு பெண்டிங்ல வைக்கப்படுது. அல்லாஹ் அதை தடுத்து வைத்திருக்கின்றான் என்பதை அழுத்தமாக நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சக மனிதர்களை நாம் நேசிக்க வேண்டும், கொள்கை சகோதரர்களை நேசிக்க வேண்டும், இரத்த பந்தங்களை நேசிக்க வேண்டும், முஸ்லிம்களை நாம் நேசிக்க வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் நமக்கு சிறப்பா வெளிப்படுத்துறாங்க. ஹதீஸ் ஜிப்ரீல்னு சொல்லி ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் ஜிப்ரீலை அழைப்பான். இதா அஹப்ப அபதன் தஆ ஜிப்ரீல். ஒரு அடியானை அல்லாஹ் விரும்பினால், அல்லாஹ் நம்ம நேசிக்கணும்னு சொல்லி தான் நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் நம்மை நேசித்தால் அல்லாஹ் ஜிப்ரீலை அழைப்பான். அழைத்து அல்லாஹ் சொல்லுவான், இன்னி உஹிப்பு ஃபுலானன் ஃபஹிப்புஹு, இந்த அடியாரை நான் நேசிக்கின்றேன், ஆகவே ஜிப்ரீல் அவர்களே நீங்களும் அவரை நேசியுங்கள். ஜிப்ரீல் என்ன செய்வாரு? எல்லா வானவர்களையும் அழைப்பார். அல்லாஹ் இந்த அடியானை நேசிக்கின்றான், ஆகவே நானும் அவரை நேசிக்கின்றேன், ஆகவே நீங்கள் எல்லோரும் நேசியுங்கள். இப்ப வானவர்கள் எல்லாம் நேசிப்பாங்க. அல்லாஹ் என்ன நேசிக்கிறான், அதுக்கப்புறம் ஜிப்ரீல் நேசிப்பாரு, அதுக்கப்புறம் வானவர்கள்லாம் நேசிப்பாங்க. அதற்கு பிறகு வானவர்கள் சொல்லுவார்கள், மன்ஃபில் அர்ள், பூமியில இருக்கக்கூடிய எல்லோரையும் பார்த்து சொல்வார்கள், எல்லா பொருளையும் பார்த்து சொல்வார்கள், அல்லாஹ் இவரை நேசிக்கின்றான், ஜிப்ரீல் இவரை நேசிக்கின்றார்கள், வானவர்களாகிய நாங்கள் நேசிக்கின்றோம், ஆகவே நீங்கள் எல்லோருமே இவரை நேசியுங்கள். எல்லோரும் என்னை நேசிப்பார்கள், எல்லோரும் நம்மை நேசிப்பார்கள். இப்ப சக மனிதரை ஒருத்தரை எல்லோரும் நேசிக்கிறாங்க என்ன அர்த்தம்னா, இறைவன் அவனை நேசிக்கின்றான், ஆகவே எல்லோரும் நேசிக்கின்றார்கள். இப்ப அன்பு பிரியம் என்பது இறைவனிடமிருந்து தொடங்குகிறது, இறைவனிடமிருந்து தொடங்கி எல்லா மக்களிடம் வருகிறது. இப்ப நம்ம பக்கத்து வீட்டுல பேசுறது இல்ல, சகோதர சகோதரிகள்கிட்ட பேசுறது இல்ல, போற இடத்துல எல்லாம் சண்டை, இப்படி எல்லா இடத்துலயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 100 பேர் நம்ம வாழ்க்கையில நம்ம லைஃப்ல அறிமுகம் ஆகிறாங்கன்னா அதுல 50-60 பேர்த்த பேசுறது இல்லை அப்படின்னா, கனெக்ஷனை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் நம்மை நேசிக்கவில்லை என்று பொருள். ஆக இந்த சதக்கத்துல் ஃபித்ரும் இந்த ரமலான் நமக்கு இந்த ஈதும் எதை சொல்கிறது என்றால், சக மனிதர்களோடு நீங்கள் இணக்கமாக இருப்பதுதான் நீங்கள் இறைவனோடு இணக்கமாக இருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம் என்பதை சொல்லுகிறது. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்ன? இப்ப நம்ம சொந்த கொள்கை சகோதரர்களை நேசிக்கிறோம், முஸ்லிம்களை நேசிக்கிறோம். அப்ப முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட அவங்கள்ட்ட எப்படி வேணா நடந்துக்கலாமா? இல்லை. முஸ்லிம்களோடு கொள்கை பந்தம் என்ற அடிப்படையில் நாம் சேர்ந்திருக்கிறோம், இணைந்திருக்கின்றோம். முஸ்லிம் அல்லாதவர்களிடம் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, மக்களே உங்களை நாம் ஒரே ஒரு தாய் தந்தையிலிருந்து படைத்திருக்கின்றோம். நம் எல்லோருக்குமான அந்த ஆரம்ப ஊற்று எங்கிருந்து பெறப்படுகிறது என்றால் ஆதம் ஹவ்வாவிலிருந்து பெறப்படுகின்றது. நம்ம எல்லாரும் ஒரே தாய் தந்தையர்கள் பிறந்தவர்கள், உருவானவர்கள், பல்கி பெருகியவர்கள். அல்லாஹ் நினைத்திருந்தால், இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நினைத்திருந்தால் ஒரு 10-20 ஜோடி அங்கங்க இறக்கி விட்டு இருந்திருக்கலாம். ஆசியா கண்டத்துல ஒரு 10 ஜோடி, ஆப்பிரிக்கா கண்டத்துல ஒரு 10 ஜோடி, இந்தியாவில ஒரு 10 ஜோடி இறக்கி விட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஒரே ஒரு தாய் தந்தையரை படைத்து அவர்கள் மூலமாக இந்த மனிதர்களை பல்கி பெருகச் செய்திருக்கிறான். வபஸ்ஸ ஃபீஹிமா ரிஜாலன் கஸீரன் வ நிசா என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆண்களாக பெண்களாக அல்லாஹ் பல்கி பெருகச் செய்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
காரணம் என்ன? நாம் எல்லோரும் ஒரு மூலத்திலிருந்து வந்தவர்கள், நாம் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகள். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி நினைப்பாங்க, எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, அப்படி நம்ம பார்க்கணும். இங்க இந்த உலகத்தில வாழக்கூடிய 800 கோடி மக்களும் ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள் தான். இப்ப நம்ம முஸ்லிம்களோடு கொள்கை சகோதரர் என்ற அடிப்படை இணக்கமாக இருக்கின்றோம். முஸ்லிம் அல்லாதவர்களிடம் அவர்கள் ரத்த பந்தம் என்கிற அடிப்படை நாம் அவரோடு இணக்கமாக இருக்க வேண்டும். இஸ்லாத்துடைய அடித்தளமான கோட்பாடு இது. நாம் எல்லோரும் ஒரு தாய் தந்தையருடைய பிள்ளைகள். உலகத்துல யார் பாதிக்கப்பட்டாலும் ஒரு முஸ்லிம் முதலடியாக அவன் குரல் கொடுக்க வேண்டும். யார் பாதிக்கப்பட்டாலும், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, அவர்கள் கடவுளை ஏற்றுக்கொண்டாலும் சரி, கடவுளையே மறுப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் சரி, வசதி பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் படித்தவர்களாக படிக்காதவர்களாக பாமர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் அநீதிக்குள்ளாக்கப்படுகின்ற பொழுது முதல் குரல் முஸ்லிமுடைய குரலாக ஒலிக்க வேண்டும். எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறோம். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்திய திருநாட்டிலே அன்பிற்கு பதிலாக வெறுப்பு பரப்பப்படுகிறது. வெறுப்பினுடைய கடைகள் விரிக்கப்பட்டிருக்கின்றன. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வெறுப்பு கட்டமைக்கப்படுகிறது. அது நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு இன்ஸ்டிடியூஷனாக செயல்படுகின்றது. நம்ம புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா வெறுப்பினுடைய பள்ளிக்கூடங்கள் நடத்தப்படுகின்றன, கல்லூரிகள் நடத்தப்படுகின்றன. அந்த வெறுப்பு எல்லா மக்களிடத்திலும் அது பரப்பப்படுகிறது. முஸ்லிம்களை வெறுக்க வேண்டும், சிறுபான்மை மக்களை வெறுக்க வேண்டும். இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற மோதல் உருவாக்கப்படுகின்றது. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இந்தியா மெல்ல மெல்ல மாறிக்கொண்டிருக்கிறது. 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இந்தியா இல்லை. யாராவது ஒரு சக மனிதன் பாதிக்கப்பட்டால் எல்லோரும் வந்து எந்த அடையாளமும் பார்க்காமல் உதவி செய்வார்களே, அந்த நிலை இப்பொழுது இல்லை. ஒரு முஸ்லிம் பாதிக்கப்படுகிறான், ஒரு சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஒரு தலித் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அதை அப்படியே கடந்து செல்கின்ற ஒரு மனோபாவம் இன்றைக்கு மெல்ல மெல்ல அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. தமிழ்நாடு போன்ற சில பகுதிகள் மட்டும் இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கு. வெறுப்பு பரப்பப்படுகிறது, வெறுப்பு பரப்பப்படுகின்றது. 800 ஆண்டுகள் முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள். அதற்கு பிறகு 200 ஆண்டுகள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்கள். அப்பொழுதெல்லாம் இல்லாத வெறுப்பு இந்த 20 ஆண்டுகளில் ஏன் வருகிறது என்றால் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. அதுக்காக பிரச்சாரம் செய்யப்படுது. நீங்க முஸ்லிம்களை வெறுக்கணும், முஸ்லிம்களை இந்த இந்தியாவிற்கு ஆபத்தானவர்கள், உனக்கு ஆபத்தானவர்கள் என்று போலியாக தப்பும் தவறுமாக அவரிடத்திலே சொல்லப்படுகிறது. அதற்காக லட்சக்கணக்கில் ஊழியர்கள் பணி செய்கிறார்கள். அதற்காக மீடியாக்கள் பணி செய்கின்றன. பொதுவா இந்த மீடியாக்களுடைய அறமே என்ன? அவர்கள் அன்பை விதைக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலை மீடியாக்கள் ஒலிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு சொல்லி வைத்தாற்போல் எல்லா மீடியாக்களும் வெறுப்பை பரப்புகின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரல் என்றைக்குமே வெளியே வந்ததே கிடையாது.
சிறுபான்மை மக்கள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அதை பெருசா ஊதி பெரிதாக்குன்ற இந்த ஊடகங்கள் சிறுபான்மை மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் அதை அடக்கி வாசிக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவரும் கூட, அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் கூட முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகளை இழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை எப்படி சரி பண்றது? அவங்க வெறுப்பை விதைக்கிறாங்களா? நாம் அன்பை விதைக்க வேண்டும். முள்ளுக்கு முள் தான் பகரும். அவங்க வெறுப்பை விதைக்கிறாங்க, நம்ம அன்பை விதைப்போம். எல்லா மக்களையும் நேசிப்போம். எல்லா மக்களும் ஒரு தாய் பிள்ளைங்கிறத சொல்லுங்க. அங்கே தீண்டாமை சொல்லப்படுகிறது என்றால் நீங்கள் சமத்துவத்தை சொல்லுங்கள். அவர்கள் அன்பை, அவர்கள் வெறுப்பை சொல்லுகிறார்கள் என்றால் நீங்கள் அன்பை சொல்லுங்கள். முஸ்லிம் அல்லாத மக்களோடு நாம் அதிகமாக பழக வேண்டும். வகுப்புவாதிகளுடைய வெற்றி எங்கிருந்து தொடங்குகிறது என்றால், ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் பேச விட மாட்டாங்க, பழக விட மாட்டாங்க, அதிலிருந்து தொடங்குது. நம்ம என்ன செய்யணும்? முஸ்லீம் அல்லாத மக்களோடு பழக வேண்டும், நன்றாக பழக வேண்டும், சுபிட்சமாக பழக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் விரும்புகின்றார்கள். திருக்குர்ஆன் அதைத்தான் குறிப்பிட்டு காட்டுகிறது. ஹுதைபியா உடன்படிக்கை குறித்து அல்லாஹ் சொல்கிற பொழுது, இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹன் முபீனன் என்று அல்லாஹ் சொல்கிறான். மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறான். போரை அல்லாஹ் வெற்றி என்று சொல்லவில்லை, போர் நிறுத்தத்தை அல்லாஹ் வெற்றி என்று சொல்கிறான். ஹுதைபியா உடன்படிக்கைங்கிறது என்ன? போர் நிறுத்தம். அந்த போர் நிறுத்தத்தை அல்லாஹ் மகத்தான வெற்றி என்று சொல்கிறான். ஏனென்றால் அமைதிதான் நமக்கு தேவை. அமைதியா இருந்தாதான் இந்தியா வல்லரசாக முடியும். அமைதியா இருந்தாதான் நம்ம வியாபாரம் செய்ய முடியும். அமைதியாக இருந்தால்தான் நாம் எல்லா வகையிலும் எல்லா வளங்களையும் நாம் பெற முடியும். ஆனால் வகுப்புவாதிகள் அதை விட மாட்டாங்க, உங்களை பழக விட மாட்டாங்க, அமைதியா இருக்கிறத விட மாட்டாங்க, கலவரங்களை உருவாக்குவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு பதட்டத்துல வச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நினைப்பாங்க. பல சமயங்களிலே திசை திருப்புவதற்காக கூட இந்த கலவரங்களை அவர்கள் உருவாக்குவார்கள், துவேஷத்தை உருவாக்குவார்கள். இப்படிப்பட்ட தருணங்களை நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். வீணுக்காக வம்பிழுக்கக்கூடியவர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு விடக்கூடாது. சக மனிதர்களோடு நாம் அன்பை அதிகமாக பொழிய வேண்டும். இன்றைக்கு வெறுப்பு கலாச்சாரம் எந்த அளவுக்கு பரப்பப்படுகிறது என்றால், வரலாறுகளை தோண்டி துருவி வெறுப்பு கலாச்சாரம் பரப்பப்படுகிறது. முஸ்லிம் மன்னர்களை பற்றி சொல்லப்படுகின்றது. ஒரு உண்மை தெரியுமா? இந்த இந்தியாவை உருவாக்கியவர்களே முஸ்லிம் மன்னர்கள் தான்.
ஒரு 10 சதுர கிலோமீட்டருக்கு ஒரு மன்னர்கள், குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்திய பேரரசை, இந்த இந்திய ஒன்றியத்தை ஒரே நாடாக உருவாக்கியவர்கள், ஒரே ஆட்சியின் கீழே கொண்டு வந்தவர்கள் முஸ்லிம்கள். இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலேயர்களை போல தங்களுடைய நாடுகளுக்கு நம்முடைய வளங்களை கொள்ளையடித்து செல்லவில்லை, எடுத்து செல்லவில்லை. முஸ்லிம் மன்னர்கள் இங்கேயே ஆண்டார்கள், இங்கேயே வாழ்ந்தார்கள், இங்கேயே மடிந்து போனார்கள். அவருடைய தாய் நாட்டையெல்லாம் விட்டு வந்து இங்கேதான் அவர்கள் மடிந்து போனார்கள். சொல்ல போனால் அவருடைய வளங்கள் எல்லாம் இந்திய மக்களுடைய நலனுக்காகத்தான் செலவானது. மங்கோலியருடைய படையெடுப்பு உச்சகட்டத்தில் இருந்த பொழுது இந்தியாவை, இந்த இந்திய துணை கண்டத்தை, பெருங்கண்டத்தை பாதுகாத்தவர்கள் முஸ்லிம்கள். இப்படி பல வகையிலே முஸ்லிம்களுடைய உபகாரங்கள் எல்லாம் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டு வெறுப்பு உமிழப்படுகிறது, பரப்பப்படுகிறது, தொடர்ந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இந்த வெறுப்பிற்கு நாம் ஒருபோதும் ஆளாகிவிடக் கூடாது. அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே வழி முஸ்லிம் அல்லாத மக்களோடு நாம் தொடர்ந்து பழகுவதுதான், அன்பை வெளிப்படுத்துவதுதான். இந்த இரண்டு முக்கியமான செய்திகளை நாம் இந்த ஈதனுடைய செய்தியாக புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களிடம் கொள்கை சகோதரர் என்கிற அடிப்படையில் நாம் இணக்கமாக இருக்க வேண்டும். முஸ்லிம் அல்லாத மக்கள் நாம் உறவு முறை என்கிற அடிப்படையில் நாம் அவர்களோடு நாம் இணக்கமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு பெரும் செய்தியை நாம் உள்வாங்கி எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஈது பெருநாளில் நம்முடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க ஆக்குவானாக, நம்முடைய அமல்களை ஒப்புக்கொள்வானாக என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீம் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.